Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம ராஜி வந்து பைக்கை வின் பண்ணிட்டாங்க. பயங்கர சந்தோஷம் அவங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னமோ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ண மாதிரி அவள் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் பாரு மீனா. பைக்கை வாங்கி அவள் என்ன பண்ண போகிறா, அவளும் ஓட்ட முடியாது, அதை வச்சு அவள் என்ன பண்ணுவாளோ, ஆனால் இவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே கதிர் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஓ, அன்னைக்கு ராஜி நம்மக்கிட்ட சொல்லியிருந்தால பைக் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே அவளை கிண்டல் பண்ணோம். ரெண்டு பசங்களுக்கு டியூஷன் எடுக்க போகிற, அப்புறம் எப்படி நீ எனக்கு பைக்கை வாங்கி கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடித்தோம்ல, அவளுமே சவால் விட்டா, நான் கண்டிப்பாக உனக்கு பைக் வாங்கி தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அசால்ட்டாக எடுத்துக்கணும், ஆனால் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுமே நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ இந்த பைக்கை வின் பண்ணியிருக்கா. ராஜி நீ வேற லெவல் ராஜி, எனக்காக நீ இம்புட்டு கஷ்டப்பட்டிருக்க, இவ்வளோ கஷ்டப்படணுன்ட்டு உனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, அப்படி இருந்தும் எனக்காக கஷ்டப்பட்டு பைக்கை வின் பண்ணியிருக்க, அதுவும் நீ நினச்ச மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்காமலும் தேர்ட் ப்ரைஸ் அடிக்காமலும் கரெக்டாக செகண்ட் ப்ரைஸ் அடித்து பைக்கை வாங்கியிருக்க, வேறு லெவல் ராஜி. உன்னுடைய திறமைக்கு கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் வந்திருக்கும், ஆனால் உன்னுடைய திறமையை கூட மறைச்சிக்கிட்டு எனக்காக செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்க. ராஜி, உன்னை நினைக்கவே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, என் மேலே நீ இம்புட்டு பாசம் வச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ராஜியை பார்த்து ரொமான்ஸ் மூட், அதாவது ரொமான்டிக்காக பார்க்குறாங்க. இங்கே நம்ம ராஜியுமே மேடையிலேருந்து இங்கே கதிரை பார்க்குறாங்க. கதிர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டு கிஃப்ட்டை காட்டுறாங்க. இங்கே நம்ம கதிருமே சூப்பர் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இதோ வரேன் இரு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து மேடையிலேருந்து கீழே இறங்குனதுமே வந்து கதிரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கதிருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ராஜி என்ன பண்ணுற, இங்கே எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம்ல சாரி கதிர், ஒரு சந்தோஷத்தில் வந்து கட்டி பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லாங்க சொல்கிறாங்க. நம்ம கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷம். ரெண்டு பேருக்குமே பிடிக்காமல் கல்யாணம் பண்ணி வச்சோம், இப்போது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனாவுக்கு பயங்கர ஹாப்பி. ராஜி எப்படியும் நீயும் கதிரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துடணும், உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் பிடிச்சிருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கோமதி வந்து, என்னடி ராஜி ஏதோ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ண மாதிரி உன் முகத்தில் அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கதிரை வந்து கட்டி பிடிக்கிற எங்கள் முன்னாடி, ஏன் நாங்கள் எல்லாம் இருக்கிறது உனக்கு தெரியாமல் போயிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ராஜி வெக்கப்படுறாங்க. அத்தை அது வந்து அத்தை நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் உன் புருஷன் தானே, இதில் போய் என்ன தப்பு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி சொல்கிறாங்க. சரி ராஜி, எப்படியோ நீ வின் பண்ணிட்ட அது போதும். நான் கூட காரு தான் காரு இல்லை நகையை வின் பண்ணுவேன்னு நினச்சேன். நான் நினச்சது ரெண்டுமே வரல. நீ போயும் போயும் பைக்கை வின் பண்ணியிருக்க, அதை வச்சு உன்னால் ஓட்டக்கூட முடியாது, நீ ஓட்டவும் முடியாது. அப்புறம் எதுக்காக ராஜி செகண்ட் ப்ரைஸை வின் பண்ண? கொஞ்சம் நல் லாஸ்ட் டைமில் அந்த ஒரு செகண்ட் நல்லா ஆடி இருந்தனா உனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸே வந்திருக்கும், கார் வந்திருக்கும். நம்ம குடும்பமாக எங்கேயாவது போகிறதா இருந்திருந்தா கூட காரில் போயிருந்துருக்கலாம் ஜாலியாக. அப்படி இல்லை நகை வந்திருந்தா அதை நீ யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்ப. ஆனால் அதுவும் இல்லாமல் பைக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மீனா இருந்துட்டு, அத்தை உங்களோட அதாவது உங்களோட யோசனை வேற, ஆனால் ராஜியோட யோசனையே வேற. அவள் நினச்சதை வின் பண்ணிட்டா, அவள் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டதே இந்த பைக்குக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னடி சொல்கிற? ஆமாத்த, கதிர்க்காக தான் அவள் இந்த போட்டியிலே கலந்துக்கிட்டது, கதிர்க்கு பைக் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஆசை, அதனால தான் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டா அவள். அப் அவள் நினச்ச மாதிரியே பைக்கையும் வின் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்ல கோமதி இருந்துட்டு, அடிப்பாவி என்னடி இவ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாத்த பாவம் கதிர் சைக்கிள்லே டெலிவரி பண்ண போகிறான், வேலைக்கும் சைக்கிள்லே போகிறான், காலேஜுக்கும் சைக்கிள்லே போகிறான். இனி அவன் வேலைக்கும் சரி காலேஜுக்கும் சரி டெலிவரி பண்ணுறதுக்கும் சரி அவன் பைக்கில் தான் போகணும். நாங்கள் ரெண்டு பேரும் காலேஜுக்கு பைக்லேயே போவோம் அத்தை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. என் பையனுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்தியாடி நீ, என் பையன் மேலே இம்புட்டு பிரியம் வச்சுக்கிட்டு இருக்கியா நீ, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ராஜி, எப்போவும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து வாழ்த்துறாங்க. சரி வா நம்ம வீட்டுக்கு போவோம், அவ்வளோதான், எப்படியோ நினச்சி வந்த வேண்டுதலும் நடந்து முடிஞ்சிருச்சு. அரசி கல்யாணம் மட்டும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன ஒன்று, இந்த குமார் பையன்தான் வந்து தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து வருத்தப்படுறாங்க. மீனாவோ, அத்தை இந்த டைமில் எதுக்காக அத்தை அவனை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க அத்தை, இங்கே வந்ததுலேருந்து நல்லதே தான் நடந்தது, அவன் வராமல் இருந்திருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் நடந்திருக்காது, நம்ம மனசு முழுக்க சந்தோஷத்தோட வீடு திரும்பியிருக்கலாம், சரிங்க அத்தை நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா, ராஜி, அரசி, கோமதி, செந்தில், கதிருன்னு எல்லாருமே வீடு திரும்புகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட கேட்குறாங்க, என்ன கோமதி ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற, இது லாஸ்ட்டு ரெண்டு நாள் இருக்குது, அதுக்கே கதிரையும் செந்திலையும் கூட்டிகிட்டு போயிட்ட, செந்தில் இல்லாமல் கடையில் வேலையே பார்க்க முடில, சித்தப்பாவும் லீவ் போட்டார், நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் எம்புட்டு வேலை தான் பார்க்குறது, செந்திலுமே சொல்லாமல் கொள்ளாமல் அவன் பாட்டு கிளம்பிட்டான், அவனுக்கு ஏதாவது அக்கறை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செந்திலை திட்ட, கோமதியோ ஏங்க அதான் வந்துட்டோம்ல, எதுக்காக நடந்ததவே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு செந்தில்கிட்ட சொல்கிறாங்க, செந்தில் நீ பத்து லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வச்சிடல, அந்த பணத்தை கொண்டு வா, அது நம்ம போயிட்டு அரசி கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம கார் வாங்கிடுவோம், அவளுக்கு வரதட்சணையாக கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் செந்திலுக்குமே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக, அதாவது ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா பசங்களையும் பார்க்குற மாதிரி என்ன பார்க்க மாட்டேங்கிறாரு, அரசிக்கு இம்புட்டு செய்யணும்னு நினைக்கிறாரு, ஆனால் ஏன் எனக்கு ஒரு லட்ச ரூபா கூட செலவழிக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாரு. அப்போது நம்ம மட்டும் இவருக்கு இலக்காரமாக போயிட்டோமோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மீனா அவங்க அப்பா பணம் கேட்டாங்க, ஆனால் இதை இப்போ வரைக்குமே கொடுக்க முடியல. நம்ம எப்படி அந்த வேலையை வாங்குறது, அந்த வேலையை விட்டுறக்கூடாது, அவர் அப்பா சொன்ன மாதிரி அவங்க அப்பா சொன்ன மாதிரி நம்ம அந்த வேலையை வாங்கியே ஆகணும், அப்போ தான் நம்ம நிலமையும் நல்ல நிலைமைக்கு வர முடியும். அந்த கடையிலுமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அப்பாவும் நம்மளை ரொம்ப இலக்காரமாக பார்க்குறாரு போல், எப்படியாவது அந்த வேலையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாண்டியனும், டே செந்தில் உன்கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு என்னமோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதோ எடுத்துகிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொண்டு வராங்க. கோமதி இருந்துட்டு, சரிங்க இதை போயிட்டு இப்போவே நீங்கள் காரு வாங்கிட்டு வந்துடுங்க, மிச்சம் வரத்துக்கு லோன் தான் போடணும், பத்து லட்ச ரூபா இருக்குது, அதுக்குள்ளேயே முடிக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, பாண்டியனும் இல்லை கோமதி பத்து லட்சமாலாம் பத்தவே பத்தாது, எப்படியும் பத்து பதினஞ்சு லட்சம் ஆகிடும், அஞ்சு லட்சம் எப்படியும் நம்ம லோன் போடுற மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம அரசிக்கு ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது. அப்பா எல்லாமே என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ சிரமம், நான் பாட்டுக்கு ஒழுங்காக காலேஜுக்கு போய்கிட்டு நல்லா படிச்சிட்டு இருந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதுல்ல, நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் வந்திருக்காதுல்ல, சாரிப்பா நான் தான் தேவையில்லாமல் அந்த குமாரை லவ் பண்ணி உங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டேன், இப்போ வரைக்குமே அந்த தொல்லை, அதாவது அந்த குமார் பையனோட தொல்லை தாங்க முடியல, இப்போ வரைக்குமே துரத்தி துரத்தி வந்துக்கிட்டே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி வந்து தெரியாதனமாக வாயை விட்டுடுறாங்க. என்ன இப்போ கூட ஏதாச்சும் வந்து பிரச்சனை பண்ணானா அப்படிங்கிற மாதிரி இங்கே பாண்டியன் கேட்க, அரசி ஆமாப்பா அங்கேயே நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தோம்ல அந்த இடத்துக்கே வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, அடி ஏன்டி எதுக்காகடி சொன்ன அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம அரசிக்கே தெரிய வருது, ஐயோ அப்பா கிட்ட உண்மையை சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படுறாங்க. கோமதி கோவிலுக்கு போன இடத்துல அந்த குமார் பையன் வந்திருந்தானா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துங்க ஆமாங்க அவன் வந்திருந்தான், அதை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சோம், நீங்களும் தேவையில்லாமல் வருத்தப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் அதை மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன கோமதி என்னப்பா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட நீங்கள் சொல்கிறது இல்லையா, அப்போது எல்லாத்தையும் மூடி மறைச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கோவப்பட, ஏங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்களும் தேவையில்லாமல் அந்த விஷயத்த கேள்விப்பட்டு நீங்களும் கஷ்டப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அவன் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணானா, அரசிக்கிட்ட இது ஏதாச்சும் வம்பு பண்ணானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க பெரிய பிரச்சனையே பண்ணிட்டான், வந்து அரசிக்கிட்ட நீ வந்து என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கூடாது, அப்படி பண்ணிட்ட அப்படின்னா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன சொல்கிறான். அதுக்கு அரசி நான் அப்பா அம்மா சொல்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னான். அதுக்கு அவன் உன்னை நான் விடமாட்டேன், உன்னை சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி கழுத்தை நெரிக்க போனான். நான் எவ்வளவோ தடுத்தேன். அதுக்கப்புறம் ராஜி மீனாவும் வெளியே இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டதும் அவங்க ஓடி வந்தாங்க. யார் தடுத்துமே முடியல. அதுக்கப்புறம் அவங்கள அவன் வந்து அரசியை கொஞ்சம் விட்டுருந்தா சாவடிச்சிட்ருக்குவான். மீனா பயத்தில் அரசி எங்கே சாவடிச்சிருவானோ அப்படின்றதுக்காக மீனா குமார் தலையிலேயே அடிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவன் பொத்துன்னு விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பேச்சு மூச்சே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப பயந்துட்டோம். எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டோம். ராஜி பார்த்துட்டு மூச்சு பேச்சே இல்லை, அண்ணன் மூச்சு கூட விடலை, அண்ணன் செத்துட்டான்னு சொல்லி சொன்னதுமே எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பதட்டமாக போச்சு. எல்லாருமே ரொம்ப பயந்துட்டோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டியன் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன கோமதி இம்புட்டு நடந்திருக்கு, என்கிட்ட நீ எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நட நிறைய நடந்திருக்குங்க. செத் அதுக்கப்புறம் அவன் உயிரோடு இருக்கானா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லைங்க எப்படியோ அவன் உயிர் பொழைச்சிட்டான். மீனா வேறு ஒரு பக்கம், நான் தான் அவனை கொன்னுட்டேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் ஜெயிலுக்கு போயிடுறேன், நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு அவள் ஒரு பக்கம், அரசி ஒரு பக்கம் அழுக, ராஜியும் அழுதுகிட்டு இருக்கா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. அதுக்காக தான் கதிரையும் செந்திலையும் வர வச்சோம். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க பாதி தூரம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் மூச்சு வந்தது, கை காலெல்லாம் லைட்டாக அசைச்சான். அப்போ தான் எங்களுக்கு உயிரே வந்துச்சுங்க. அங்கே வந்து அம்புட்டு பிரச்சனையை பண்ணிட்டான். எங்களுக்கு மூச்சு பேச்சு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. சின்ன வயசுலேயே என் அண்ணன் பையன் இப்படியே வாழ்க்கையை தொலைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரொம்பவே ஃபீல் பண்ணேங்க. எப்படியோ அவனுக்கு எதுவும் ஆகலை, அவனுக்கு ஏதோ ஒன்று ஆயிருந்துருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம குடும்பமே சதஞ்சு போயிருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் அந்த குமாரை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சண்டை போகிறதுக்காக போகிறாங்க. கோமதியோ வேண்டாங்க, அரசி கல்யாணம் கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் சண்டை போட்டு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, அரசி கல்யாணம் இப்போதைக்கு நல்லபடியாக முடிஞ்சால் அதுவே போதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, சரி கோமதி நீ இப்படின்னு சொன்னதுனால நான் சைலண்ட்டாக இருக்கேன், சரி நாங்கள் போயிட்டு காரு நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நல்லா இருந்தால் இன்றைக்கே கூட வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில், சரவணன், கதிர், பாண்டியன்னு நாலு பேரும் போகிறாங்க. நம்ம சுகன்யா வந்து அப்போ தான் என்ன ஆத்தாச்சி நாலு நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க இவ்வளோ நேரமாக கிச்சனில் இருந்திருப்பாங்க. குமாரை பற்றி பேசுனதெல்லாம் எதுவுமே கேட்டிருக்க மாட்டாங்க நம்ம சுகன்யா. ஆமாம்மா நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அத்தாச்சி ஏதோ இழுத்துக்கிட்டு சொல்கிறீங்க, எந்த வேலையும் இல்லை, ஜாலியாக போயிட்டு சாமியை கும்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது தான், சமைக்கிறது துவைக்கிறது பெருக்கிறதுன்னு எந்த வேலையும் தானே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான். ஆனால் சரி எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு, ஜாலியாக தான் இருந்துச்சு, போயிட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் அதாவது அதான் ராஜி போட்டியிலலாம் கலந்துக்கிட்டா, போட்டியில் கலந்துக்கிட்டு பைக் ஒன்று வின் பண்ணா, அதை கதிர்க்காக கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தாச்சி சொல்கிறீங்க, ராஜியா இம்புட்டு தூரத்துலேருந்து அங்கே போய் அங்கே எந்த தைரியத்தில் அந்த ராஜி போட்டியில் கலந்துக்கிட்டா, அவ்வளோ ஒரு தைரியமாத்தா அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடினா அவ அப்படின்ற மாதிரி ராஜியை பற்றி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு, சரிங்க அத்தாச்சி, நீங்கள் போனதுலேருந்து என் அக்கா வீட்டுக்கு நான் போயிட்டு பார்க்கவே இல்லை, அவங்க கூட பேசவும் இல்லை, நான் போயிட்டு பேசிட்டு வந்துடுறேன் அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து இங்கே அதாவது சக்திவேல் வீட்டுக்கு போகிறாங்க. என்ன இந்த குமார் பையனை ஆளவே காணோம், அவங்க கோவிலுக்கு போயிருக்கிற இடத்துக்கு போயிட்டு அரசிக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஒரு ஃபோனும் இல்லை எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே குமார் வந்து ஹாலில் ரொம்பவே கோவமாக உட்காண்ட்ருக்காங்க. சக்திவேலுக்குமே பயங்கர டென்ஷன். ஏன்னா குமார் வந்து என்ன ஏதுன்னு சொல்லாமல் ஃபோனையே எடுக்காமல் எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சுகன்யா இருந்துட்டு, என்ன மாமா எதுக்காக குமாரை திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவாம்மா இவன் எங்கேயோ போயிருக்கான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, இப்போ என்னென்னா பேய் அறைஞ்ச மாதிரி இருக்கான், நேற்று ரொம்ப நல்லா கெலுவாக தான் இருந்தான், இப்போ என்னடான்னா அவன் முகமே சரியில்லை, யாரோ அவனை அடித்த மாதிரி உக்காண்ட்ருக்கான், என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டேங்கிறான், எங்கே போனேன்னு சொல்ல மாட்டேங்கிறான், எதுவுமே சொல்லாமல் பேய் அறைஞ்ச மாதிரி உக்காண்ட்ருக்காம்மா, என்னன்னு நீ என்ன கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குமார் என்னாச்சு உனக்கு, என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, சித்தி எல்லாமே உங்களால் தான், நீங்கள் தான் அரசிக்கிட்ட பேசி அவள் இருக்கிற இடத்துக்கே போயிட்டு அவள் மனசை மாற்றப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, அதனால தான் அவங்க கோவிலுக்கு போயிருக்கிற இடத்துக்கு போய் அரசிக்கிட்ட பேசினேன், ஆனால் அரசி ரொம்ப திமிராக தான் பேசுகிறா, அவங்க வீட்டில் யாரை சொல்கிறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன், உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இங்கேருந்து போயிடுரு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி என்கிட்டயே சொல்கிறா சித்தி, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, என்னடா குமார் என்ன சொல்கிற நீ, அப்போது அவங்க கோவிலுக்கு போயிருந்த இடத்துல போயிருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாப்பா அங்கே தான் போயிருந்தேன், அரசியெல்லாம் பேசியெல்லாம் மாற்றவே முடியாது, நீங்கள் சொன்ன மாதிரி அவள் கழுத்தில் தாலி கட்டிட்டதுக்கு அப்புறம் தான் அவகிட்டே பேசவே ஆரம்பிக்கணும், அவள் நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்க மாட்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதாண்டா நான் முன்னாடியே சொன்னேன், நீ அவள் கழுத்தில் தாலியை கட்டு, அவளை தூக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், நீ தான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யா வந்து சரி அப்புறம் வேறு யாராவது பார்த்தாங்களா நீ வந்ததை, நீ அங்கே போயிருந்தல அரசி கூட பேசிக்கிட்டு இருக்காப்ப அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சித்தி, பெரிய பிரச்சனையே நடந்துருச்சு. அரசி என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு தெரிஞ்சதும் எனக்கு கோவம் வந்துருச்சு. அவள் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறதுக்காக போனேன். அதுக்கப்புறமா எல்லாரும் ஒன்று சேர்ந்துன்னு கத்தின்னு அப்புறமா அவ அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க, அரசியை விட்டுறா எதுவும் பண்ணாதன்னு சொல்லிட்டு. எனக்கு கிடைக்காத அரசி யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நான் அரசியை கொன்னுடலான்னு தான் பார்த்தேன். டேய் குமார், என்னடா சொல்கிற, அப்படி ஏதாவது செஞ்சு தொலைச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா அப்படியெல்லாம் இன்னும் செய்யலை. அதுக்கு முன்னாடி தான் யாரோ என்னை அடிச்சிட்டாங்கப்பா. அவங்க நாலு பேரில் யார் அடித்தாங்கன்னே தெரில. அப்படியே கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல. செந்திலும் கதிரும் நான் கண் முழிக்கிறப்ப இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம சுகன்யா இருந்துட்டு, என்னடா குமார் இப்படி சொதப்பி வச்சிருக்க, நீ அந்த அரசி கூட எதுக்காக பேசிக்கிட்டு இருந்த, நீ போகும்போதே தாலியை வாங்கிட்டு போயிருந்துருக்கலாம்ல, தாலியை அவ கழுத்தில் கட்டிட்டு மறுபேச்சு பேசியிருந்துருக்கணும் நீ. அப்போது அங்கே உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்க முடியும், எதுவும் பண்ணியிருக்க முடியாது. அரசி கழுத்தில் நீ தாலி கட்டிட்ட அப்படின்னாவே அவள் உன் பொண்டாட்டி ஆகிட்டு போகிறா. உன் பொண்டாட்டி கூட பேசுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு நீ தாலியை கட்டிட்டு அதுக்கப்புறம் பேசியிருக்கணும் குமார் அப்படின்னு சொல்லி இங்கே சுகன்யா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம முத்துவேல் வந்து பார்த்துடுறாங்க. முத்துவேலுக்கு பயங்கர கோவம். சுகன்யாவை பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு, நீ இப்படியெல்லாம் குமாரை உசுப்பேத்தி விடணும்னு நினைக்காத. உன்னுடைய திட்டம் தான் என்ன, நான் ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தேன் குமார், உனக்கு என்ன சொன்னேன், உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், அந்த பொண்ணுக்கு எக்ஸாம் போய்கிட்டு இருக்கு, அது முடிஞ்சதும் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தானே சொன்னேன். அதையும் மீறி நீ அரசியை பார்க்கறதுக்காக அவங்க எங்கேயோ டூருக்கு போயிருக்காங்க, அந்த இடத்துக்கு போயிருந்தியா? டேய், என் பேச்சை நீ கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியாடா? என் பேச்சை கேட்கறதா இருந்தால் மட்டும்தான் நீ இந்த வீட்டில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நீ இந்த வீட்டை விட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் மு சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே என்னண்ணே அவன் என் பையனை, எனக்கு பையனா உங்களுக்கும் பையன் மாதிரி தானே, இப்படி என்னென்ன சடான்னு நீங்கள் வீட்டை விட்டு போக சொல்லிட்டீங்க, பின்ன என்ன சொல்ல முடியும் சக்தி, நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன்ல, நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நடந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த அரசியோட குடும்பத்துக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், குமாரால் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு. இவன் என்னடானா போயிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கான். என்னை வந்து அவங்க கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன், அப்போது என் பேச்சுக்கு மரியாதை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, என்னென்ன உன் பேச்சுக்கு மரியாதை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிற இருக்கிற உன் பேச்சுக்கெல்லாம் மரியாதை கொடுத்துக்கிட்டு தான் நான் இருக்கோம். ஆனால் உன் பேச்சுக்கு மரியாதை கொடுக்குறத விட குமாரோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னு குமார் அரசி மேலே ஆசைப்பட்டுட்டான், அரசி தான் வேணும்னு பிடிவாதமாக இருக்கான், பாவம் அவன், அவனை அரசி கூட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் சக்தி, நீ திருந்த மாட்டியா? பையனுக்கு நல்ல புத்தியை சொல்லாமல் எனக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. இங்கே பார், அரசியெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, நமக்கு ஏற்ற பொண்ணாக நாம் குமாருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் அது அரசியாக மட்டும் இருக்க மாட்டா. அரசி அவங்க வீட்டில் உள்ளவன் பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம். அது மட்டும் இல்லாமல் அரசிக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் குமார் போயிட்டு சண்டை போட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் ஊர் உலகம் என்ன பேசும்? ஏற்கனவே நம்ம குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏற்கனவே வெளியே தலை காட்ட முடியல. இந்த மாதிரி டைமில் இவனும் இப்படி ஒரு தப்பை பண்ணி திரும்பவும் நம்ம அசிங்கப்படணுமா? இங்கே பார் சக்தி, குமாருக்கு சொல்லி வை, அவன் நான் சொல்கிற பேச்சை தான் கேட்கணும், நான் சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்கிறாங்க. சக்திவேலுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நீ என்னன்னா காத்து காத்துன்னு கத்தின்னு இருந்த, ஆனால் அதெல்லாம் என்னால் கேட்க முடியாது. அந்த அரசி கழுத்தில் குமாரை க தாலி கட்ட வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த பாண்டியன் குடும்பத்தவே நான் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி வைக்காமல் விட மாட்டேன். அவங்க நான் சொல்கிறத கேட்டு தான் அந்த குடும்பமே நடக்கணும். அந்த அளவுக்கு அரசியை வச்சு நாங்கள் நிறைய திட்டம் வச்சுக்கிட்டு இருக்கோம். நீ சொன்னதும் அந்த திட்டத்தெல்லாம் நாங்கள் முறியடிச்சிருவோமா? நோ நோ நோ, நடக்கவே நடக்காது. நாங்கள் அரசியை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதான் போகிறோம். அரசியை பண்ணுற கொடுமையில் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அந்த கோமதி பாண்டியன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே கண் கலங்கி நிற்கணும், ரத்த கண்ணீர் வடிக்கணும். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தோட ஜுட்டி மயிரை பிடிச்சி ஆட்ட போகிறேன்னு நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்ட்டு எனக்கு கடுகளவு கூட எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு முத்துவேல்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே இன்னொரு டைம் யோசிச்சு பாருண்ணே, பாவண்ணே குமார், அவனுக்கு அரசியை தவிர வேறு யாரையுமே மனசளவோட கூட நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாண்ணே, அவன் வாழ்க்கையை கெடுத்துறாதண்ணே, அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சு வையிண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. எங்கள் பார் சக்தி, நான் சொன்னது சொன்னது தான் அப்படின்னு சொல்லி முத்துவேல் சொல்கிறாங்க. அதே சமயம் இங்கே நம்ம சுகன்யாவுமே பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. இங்கே பாரும்மா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? அந்த வீட்டில் நடக்கிறத எல்லாத்தையும் இவங்க கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியா? இதெல்லாம் தப்புன்னு தெரியலையா? நீயும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணுன்ட்டு எதுக்காக இப்படி திட்டம் போடுற? அந்த குடும்பத்தில் உள்ளவங்க என்ன பாவம் பண்ணாங்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கேட்குறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, என்ன மாமா, நான் என்ன மாமா பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணல, சும்மா குமார் கூட தான் பேசலான்னு வந்தேன். நீங்கள் என்னடானா என்ன பிடிச்சி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்க, இங்கே முத்துவேலோ, இங்கே பார், நீ என்ன பேசிக்கிட்டு இருந்தத அப்படின்றத நான் கேட்டுட்டேன், நான் கேட்டுட்டு தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், சும்மா என்கிட்ட பொய் சொல்லி மழுப்பி தப்பிக்கணும்னு நினைக்காத. ஏதாவது அரசி வாழ்க்கையில் அரசி கல்யாணத்தை விஷயத்தில் பிரச்சனை வந்தது உன்னையும் தான் சேர்த்து நான் அதாவது உனக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மாம்மா தண்டனை அது இதுன்னெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, வேற என்னம்மா, நீயும் ஒரு பொண்ணு தானே, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க கூட தானே இருக்கிற, எ எதுக்காக நீ அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற? இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்பு. இல்லை இன்னைக்கு ரெண்டு அறை விட்டேன், நாளைக்கு களிக்கோல் தான் உனக்கு அடி விழும், அது நான் அடிக்க மாட்டேன், நீ உன் அக்காக்குறால அவளை விட்டு அடிக்க வைப்பேன், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சுகன்யா வந்து, என்னம்மாம்மா இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, வேற என்னம்மா பண்ணுறது, ஒரு பொம்பளை பிள்ளைய கை நீட்டி இப்போ அடிச்சிட்டேன்னு அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இப்படி நீ சொல்ல சொல்ல கேட்காம தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தனா வேற என்ன பண்ணுறது, உனக்கு களிக்கோல்லையும் தொடப்பு கட்டையிலையும் தான் அடியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிறாங்க. இங்கே பாரும்மா, பச்சை குழந்த மாதிரி முகத்தெல்லாம் வச்சுக்காத, அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வா, நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் இந்த வீட்டில் நடக்கிறதையும் அந்த வீட்டில் நடக்கிறதையும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருந்த, சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு இருந்த அம்புட்டு தான் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்னுடைய கோவத்தை பற்றி உன் அக்கா கிட்டேயும் பெரிய அக்கா கிட்டேயும் கேட்டுப்பாரு, நான் எப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார், லாஸ்ட்டாக ஒரு முறை சொல்கிறேன், அந்த வீட்லேயும் இந்த வீட்லேயும் நடக்கிறத மாற்றி மாற்றி சொல்லி சண்டை விடாத அம்புட்டு தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக நம்ம முத்துவேல் வந்து வெளியே போயிடுறாங்க. இங்கே சுகன்யாவோ சக்திவேல்கிட்ட சொல்கிறாங்க, முத்துவேல் மாமா பயங்கரமான ஆளாட்டுங்குது, அப்பப்பா நினைக்கவே பயமாக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறாரு, களிக்கோலில் தொடப்பு கட்டிலலாம் அடிக்க சொல்வாராம், என்ன மாமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி பயத்தோடு பேசுகிறாங்க. சக்திவேல் இருந்துட்டு, என் அண்ணன் பேசுகிறதெல்லாம் ஒரு பேச்சாக நினச்சிக்காத, அவர் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பார், ஆனால் அரசியை கல்யாணம் பண்ணியே ஆகணும் குமார், குமார் அரசியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பாண்டியனுக்கும் கோமதிக்கும் நான் சரியான பாடத்தை புகட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. சுகன்யாவோ பயப்படுறாங்க. மாமா நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கோங்க, என்ன இந்த பிரச்சனையில இழுக்காதீங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, எங்கள் குமாரோ, என்ன சித்தி பாதியில் இப்படி கைவி நழுவிட்டு போகிறீங்க, இப்படி ஏன் சித்தி பாதியில் போகிறீங்க, நீங்களுமே நானும் அரசியும் லவ் பண்ணுறதுக்கு உடந்தையாக தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடா விட்டா என்ன மாட்டி விட்டுருவ போல, டேய் குமார் ஏதோ நீ அரசி மேலே ஆசைப்பட்டுட்டே அப்படின்றதுக்காக உன்னை அரசி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், அதுக்கப்புறம் நீ அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொன்ன, சரி இந்த குடும்பமும் ஒன்றுக்கு ரெண்டு டைமு அந்த குடும்பத்தால் அவமானப்பட்டிருக்கே, சரி நம்மளும் உடந்தையாக இருப்போம்னு சொல்லிட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணேன். ஆனால் முத்துவேல் மாமா பயங்கரமான ஆளாட்டம் இருக்குது. அவர்கிட்டலாம் நம்மளால் பேசி ஜெயிக்க முடியாது. அவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சரியான பூசெல்லாம் விழும். என்னால் முடியாதுப்பா, என்ன ஆள விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து பயந்து ஓடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.